Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
முக்கியமா அவங்க திரும்ப திரும்ப கேட்கறது மெட்ரோ இரண்டாம் கட்டத்திற்கான திட்டத்திற்கான நிதி, அதை கூட ஒதுக்கலை அப்படிங்கிறது தான். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்னைக்கு சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல மெட்ரோ திட்டங்கள்னால எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் ஒரு பக்கம் இருக்கு, அதை குறிப்பிட்ட காலத்துக்குள்ள முடிக்கணும். இந்த குற்றச்சாட்டை அவங்க தேர்தலுக்கு முன்னாடிலேருந்தே வச்சிட்டு இருந்தாங்க. இந்த அதாவது வந்து இதுக்கான நிதியையும் தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு இருக்கிற நெருக்கடி, நிதி நெருக்கடிக்கு நடுவுல நாங்களே தான் ஒதுக்குறோம் இதுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அரசு அதை கண்டுகொள்ளவே இல்லை அப்படின்னு முதலமைச்சர் கேட்பதற்கான காரணம் என்ன? ஏன் அதை வந்து செய்து கொடுக்கல?
நியூஸ் 7 தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு, நெறியாளர் சகோதரிக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு, என்னுடைய சக பங்கேற்பாளர்களுக்கு என்னுடைய வணக்கம். அதாவதுமா, மத்திய அரசாங்கம் இப்போ சமீபத்தில் 18வது நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து ஏறக்குறைய ஒரு மாத காலம்தான் ஆயிருக்கு. ஒரு மாத காலம் ஆயிருக்கு. இப்போ பட்ஜெட் வந்து நிதிநிலை அறிக்கை இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ள நாடாளுமன்றம் மறுபடியும் தொடங்க போகுது. அநேகமாக 22ஆம் தேதி நாடாளுமன்றம் தொடங்கும் என்று தெரிகிறது. நாடாளுமன்றம் தொடங்கின பிறகு முழுமையான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்வாங்க. அதுவரையும் கொஞ்சம் பொறுத்து இருக்கணும். அதனால அவசரப்பட்டு நீங்க சொல்ல வேண்டியதில்லை. அதுலயே அண்ணன் பிரியன் அவர்கள் வந்து, மரியாதைக்குரிய அண்ணன் பிரியன் அவர்கள் வந்து சொல்லும்போது சொன்னாங்க, 2026லயும் இதே மாதிரி கூட்டணிகள் இருந்தால் திமுக வெற்றி பெறும் அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அரசியல்ல எத்தனையோ ஒவ்வொரு ஒரு இரவில் எத்தனையோ பெரிய மாற்றங்கள்லாம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. முதலமைச்சருடைய அணுகுமுறை முதிர்ச்சியான அணுகுமுறையை நாங்கள் விமர்சிக்கல. ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் ஒரு அரை நூற்றாண்டு கால அனுபவம் பெற்றவர் அரசியல்ல. இன்னும் சொல்ல போனா எல்லாவற்றையும் முதிர்ச்சியாகவே அணுகுகிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்துல முதலமைச்சருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியவர்கள் எல்லாம் அந்த நிலையில இருக்காங்களான்னு கேட்டா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னும் சொல்ல போனீங்கன்னா, முதலமைச்சருக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிற, முதலமைச்சருக்கு அடுத்த வரிசையில் இருக்கிறவங்க எல்லாம் கூட பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல்ல மிகப்பெரிய கொதிநிலையை உண்டாக்கி இருக்கிற விஷயங்களை நான் வந்து ரெண்டு விஷயத்தை பார்க்க. ஒண்ணு வந்து சாராயம், கள்ளச்சாராய விபத்துல வந்து நேற்றோடு சேர்த்து 66 பேர் இறந்திருக்காங்க. அதுல மாண்புமிகு உயர் நீதிமன்றம் கூட சொல்லியிருக்காங்க, கள்ளச்சாராயம் குடித்து விஷச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கீங்க, ஆனால் வெடி விபத்துல விருதுநகர் மாவட்டத்துல துப்பாக்கி அந்த வெடி விபத்துல வந்து இறந்தவங்களுக்கு வந்து நீங்க 3 லட்ச ரூபா குடிக்கீங்க, இது என்ன நியாயம்னு சொல்லி மாண்புமிகு உயர்நீதிமன்றமே வந்து அரசை கேள்வி கேட்டிருக்கு. அது ஒரு பக்கத்துல. இது இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, கஞ்சா போதை என்பது கட்டுப்பாடற்ற முறையில கல்லூரிகளில், நான் ஒரு தாத்தா என்கிற நிலையில் என்னுடைய அடுத்த 2 தலைமுறை
சார், திரும்ப திரும்ப நீங்க இந்த விமர்சனத்தை மட்டும்தான் வைக்கிறீங்க. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன், மெட்ரோவுக்கான நிதி ஒதுக்கீடு அரசு வழங்கிச்சா வழங்கலையா?
அது
தமிழ்நாடு அரசு தொடர்ந்து விமர்சிச்சுக்கிட்டே இருக்கே, அதுக்கு வாங்க.
சகோதரி
அதாவது கள்ளக்குறிச்சி நீங்க சொன்னீங்க, அது வந்து பதிவு செய்ய வேண்டிய ஒன்று.
சகோதரி மெட்ரோ
திரும்ப அடுத்து வந்து கஞ்சா ஆபரேஷன், இப்படி நம்ம விமர்சனத்தை மட்டும் வச்சுட்டு நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து நம்ம என்ன சொல்றோம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, நீங்க தமிழ்நாட்டுல நாங்க வந்து எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் எதிர்கட்சிகளுக்கு இருக்கு. அதை விட முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 18% வாக்குகளை, ஏறக்குறைய 82 லட்சம் வாக்குகளை பெற்ற ஒரு கட்சி, 82 லட்சம் மக்கள் எங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள். அதனால நாங்க அதை வந்து எதிர்க்க தவறுகளை சுட்டிக்காட்டுவது
ஆனால் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சும் நீங்க அதுல இருந்து பாடம் கற்கல. தமிழ்நாடு ஏன் வந்து உங்களுக்கு தொடர்ந்து தோல்வியை கொடுக்குது, ஏன் வந்து இங்க உங்க ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகல, இங்க என்ன தவறு நடக்குது அப்படிங்கிற இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது அவர் வைக்கக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் மக்கள் நல திட்டங்கள் செய்யல. 10 ஆண்டுகள்ல நீங்க செய்த திட்டங்கள்னா என்னென்னு சொல்லுவீங்க? அதை தான் அவர் கேட்கிறாரு முதலமைச்சர்.
நீங்க சல்ஜ அது அண்ணன் பெரியனவர்களே குறிப்பிட்டு காமிச்சாங்க. ஜல்சீவன் திட்டமா, ஜல்சீவன் திட்டம் வேளாண்மை விவசாயிகளுக்கு வந்து 6000 ரூபாய் நாங்க கொடுக்கிறது. அதே போல வந்து ரேஷன் அரிசி, இதுல எல்லாவற்றிலும் மத்திய அரசாங்கத்தினுடைய பங்கு இருக்கிறது. குறிப்பிட்ட சதவீதம் மத்திய அரசாங்கத்தினுடைய பங்களிப்பு இல்லாமல் மாநில அரசு இயங்குவதில்லை.
சரி, அந்த அந்த உங்க லாஜிக் படி இது எல்லாமே ரொட்டீனா நடக்கிற திட்டம்.
அதனால
எந்த அரசு இருந்தாலும் மாறி மாதிரி இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டு, பேசிக் அவங்களுடைய தேவை அத்தியாவசிய பொருட்களான வாழ்வாதாரத்திற்கான உணவு, குடிநீர், இதெல்லாமே பேசிக்ல வந்துடும். அப்ப அந்த மாதிரி விஷயங்களை நீங்க சுட்டி காண்பிக்கும் போது கூட போக்குவரத்தும் வந்து பேசிக்கான விஷயத்துல வர்றது தானே, அது ஏன் மெட்ரோவுக்கு நிதி ஒதுக்கல?
சகோதரி, 4 மெட்ரோ திட்டங்கள் வந்து மெட்ரோ ரயில் திட்டம் 4 திட்டங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ 2 திட்டங்கள் இப்போ செயல்முறையில இருக்கு. அதாவது 4 திட்டங்களுக்கு மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்காம மாநில அரசே நிதி கொடுத்து மாநில அரசினுடைய நிதி ஆதாரத்தின் பேர்லயே அந்த திட்டம் நிறைவேறுச்சுன்னு சொல்லி யாராவது வாதாடுவாங்களா? நீங்க மத்திய அரசாங்கம் தேவையான நேரங்களில் தேவையான நிதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது, அதுல மாற்று கருத்து இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க மத்திய அரசாங்கத்தை ஒரு அச்ச உணர்வோடு அல்லது வெறுப்புணர்வோடு பார்க்கிற பொழுது நமக்கு வேறுபாடா தெரியுது. இன்னும் கூட என்ன கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி நீண்ட நெடுங்காலத்திற்கு பிறகு அரசியல்ல வெற்றி தோல்வி என்பது மாறி மாறி வரும். ஏன்னு கேட்டா நாங்கள் தொடர் தோல்வின்னு நீங்க சொல்றீங்க. தொடர் தோல்வி சொல்லக்கூடியவங்க 2021க்கு முன்னால இல்ல இல்ல, நீங்க உங்களை சொல்லல, உங்க மூலமா அதான் நீங்க ஸ்பீக்கர், நான் ஸ்பீக்கர் மூலமா தான் நாங்க பேச முடியும், அதனால சொல்றேன்.
நான் சொல்லல, முதலமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட். நான் ஸ்பீக்கர்லாம் இல்ல, நான் நெறியாளர்.
அதாவது அதான் நெறியாளர்னா ஸ்பீக்கர், அதாவது சபாநாயகர், உங்க மூலமா தான் நாங்க சொல்ல முடியுங்கிறதுனால சொல்றேன். அதனால 2021க்கு முன்னால ஒரு 10 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துல இல்ல, அவங்க எதிர்கட்சியா தொடர்ந்து 10 ஆண்டுகள் அவங்க தோல்வி சந்திச்சாங்க. இது அதுக்கு முன்னால உள்ள காலங்கள்ல பாத்தீங்கன்னா 2014 நாடாளுமன்ற தேர்தலையும்
அவங்க வந்து சட்டமன்றத்துல தான் 2 டெனர் அவங்க வந்து தோல்வி. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாங்க தானே.
சகோதரி
2011 2016 ஜெயிக்கல, ஆனா 2019 இருந்து ஜெயிக்கிறாங்களே.
2014லயும் நீங்க சேர்த்துக்கிடுங்க. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இது கடந்த காலத்துல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா 1977 டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சரா இருக்கும் போது ஒரே ஒரு இடத்துல தான் ஜெயிச்சாங்க.
சரி சார், அது திமுக வரலாறுல வெற்றி தோல்வி கணக்குல நீங்க சொல்றது கரெக்ட்.
இல்ல
பாஜக வந்து எப்ப இங்க வெற்றி அக்கௌண்ட்டை நீங்க ஓபன் பண்ணீங்கிறதுல இருந்தும் கணக்குல தான் எடுத்துக்கணும்ல.
நீங்க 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 அப்படி பாத்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு, 98ஆம் ஆண்டு, 99ஆம் ஆண்டு திமுக எங்களோடு கூட்டணியில இருந்தது.
90.
கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில இருந்தது மாத்திரமல்ல, அமைச்சரவையிலையும் மத்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையிலையும் பங்கெடுத்திருந்தார்கள். அதனால இந்த இன்னும் சொல்ல போனீங்கன்னா அண்ணன் TR Balu அவர்கள் மத்திய தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும் போது மிகப்பெரிய அளவுல சாலைகள்
சரி, அவங்க சாதனைகள், அவங்க வெற்றி பெற்றாங்க. இப்ப உங்களுடைய வெற்றிக்கு நீங்க மக்களிடம் திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கல, அதுதான் முதலமைச்சருடைய குற்றச்சாட்டு.
இல்ல, அது முதலமைச்சர் குற்றம் சாட்டுறது. முதலமைச்சர் வந்து அவர் தன்னை மக்களிடத்தில இருந்து மக்களிடம் இருக்கிற திமுக மீது இருக்கிற கடுமையான எதிர் விமர்சனங்களை அவர் வந்து மறைக்கிறதுக்காக மத்திய அரசாங்கத்தின் மேல பழி போடலாமே தவிர, ஆனால் அவருக்கு நாங்க இப்பதான் சொல்றோமே, நாங்க தேசிய இப்போ நீங்க
சரி சொல்லுங்க, ஒரு திட்டத்தை சொல்லுங்க. சரி, அவர் தான் பழி போட்டுறாரு, எங்கேயாவது மறைச்சு வச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்க. அதாவது டே டு டே அஃபேர்ஸ்ல பண்ற திட்டங்களை தாண்டி தமிழ்நாட்டுக்கென்று பிரத்யேகமாக கொண்டு வந்த திட்டங்கள்.
நாங்க சாலை போக்குவரத்தே முதல்ல நீங்க எடுத்துக்கிடுங்க. சாலை போக்குவரத்து திட்டமாக இருக்கட்டும்,
சார், வாஜ்பாய் காலத்திலேயே ஒளிர்ந்தது இந்தியா சார். அப்பவே 4 சக்கர சாலை, நாற்கர சாலையெல்லாம் போட்டுட்டாங்க சார்.
இல்ல அதுக்கு பிறகு கூட அதுக்கு பிறகு கூட அதுக்கு பிறகு கூட ஒரு நாளைக்கு 35 கிலோமீட்டர் சாலை போடுகிற திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு சென்னையில இருந்து பாத்தீங்கன்னா பெங்களூருக்கு
அதுதான் சார், அதெல்லாம் பேசிக்ல வந்துரும், அதெல்லாம் பேசிக்ல வந்துருது.
இது இது இப்படி போனா அப்படி இருப்பீங்க. அதாவது மாநில அரசாங்கம் மக்களிடம் இருந்து நேரடியாக வரியை வசூலிக்கிறார்கள். அவர்கள் தான் மத்திய அரசாங்கம் கொடுக்கிற மானியங்களை பெற்று மாநில அரசும் தன்னுடைய பங்கை செலுத்தி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ற அத்தாரிட்டி யாருன்னா மாநில அரசாங்கம். அவங்க என்ன பண்றாங்க, எல்லாவற்றிலுமே அவர்களுடைய முத்திரையை குத்தி கொண்டு அவர்களே எல்லாவற்றையும் செய்வதாக காட்டிக் கொண்டிருக்கிறார்களே தவிர,
முதலமைச்சர் வந்து பிரதமரை மேடையில வைத்து கொண்டே சொன்னார், பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டம்னு இருக்கு, இதுல வந்து மத்திய அரசை விட மாநில அரசு அதிக நிதி ஒதுக்குது இதுக்கு அப்படின்னு சொன்னார்.
அதாவது பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆவாஸ் யோஜனான்னு தான் நாங்க வச்சிருக்கோமே தவிர மோடியினுடைய ஆவாஸ் யோஜனான்னு சொல்லி வைக்கல. அதுல நீங்க முக்கியமா நாங்க எந்த திட்டத்தையும் வந்து
இல்ல, அவரும் தெளிவாதான் முதலமைச்சர் சுட்டி காண்பித்தாரு, ஃபேக்சுவலா தான் சொன்னாரு.
ஆமா அதான்
பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டம்னு தான் இருக்கு, ஆனா அதுல மாநில அரசோட ரோலே இல்லை, ஏன்னா மாநில அரசு நிறைய நிதி கொடுக்குதே அப்படின்னு கேட்டாரு.
இப்ப சமீபத்துல கூட நீங்க தமிழ்நாடு அரசே 3000 வீடுகளுக்கு 3 லட்சம் வீடுகள் கட்டுவதற்கான திட்டம் வகுத்திருக்காங்க. அதை செயல்படுத்துற முயற்சியில இருக்காங்க. அதனால என்ன கேட்டீங்கன்னா, ஆன்டி இன்கம்பன்சி இந்த அரசின் மீது மிகப்பெரிய வெறுப்பு இருக்கிறது. அதை மறைக்கிறதுக்கு இப்படிப்பட்ட சாமர்த்தியமான பேச்சுக்களை எல்லாம் இன்னொன்னு சட்டம்
பிரியன் சுட்டி காண்பித்தார், அந்த கள்ளக்குறிச்சி சம்பவம், அரசியல் கொலைகளையெல்லாம் சுட்டி காண்பித்தார். அதே நேரத்தில் அவங்க என்னென்ன செஞ்சிருக்காங்கிறது அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றார்.
சகோதரி சகோதரி
அப்ப நீங்க உங்கள் மீதான விமர்சனம், நீங்க இப்ப கேக்குறீங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் குறித்து விமர்சனம் வச்சீங்க இல்லையா, திமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்
நான் இன்னும் சொல்லல, அந்த விமர்சனத்தை வந்து வார்த்தைகளால சொல்லல, நாகரிகம் கருதியே கூட நான் சொல்லல.
வார்த்தைகளாலெல்லாம் சொல்ல வேணாம், இது பொது விவாதம். ஆனால் அதே கேள்வி உங்களுடைய மாநில தலைவர் மீதும் இருக்குல்ல. இன்னொரு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில தலைவரை அவர் எப்படி ஃப்ரேம் பண்றாருன்னு இருக்குல்ல, இவருடைய சேம் பொசிஷன்ல இருக்கிற இன்னொரு தலைவரை அவர் என்ன மாதிரி ஃப்ரேம் பண்றாரு அப்படிங்கிறதும் சேர்த்து கணக்கில் கொள்ளணும் தானே.
என்ன இன்னும்
அப்ப எப்படி திமுக இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு பொருந்துமோ நீங்க வைக்கிற விமர்சனம், அது அவங்களுக்கும் உங்கள் மாநில தலைவருக்கும் பொருந்துமா பொருந்தாதா?
சகோதரி ஒன்னே ஒண்ணு கேளுங்க. நீங்க திமுகவினுடைய அந்த ஊடக பிரிவு இருக்கு பாருங்க. மரியாதைக்குரிய எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து, நாங்க ஒரு ஏழை விவசாய குடும்பத்திலிருந்து, ஆடு மாடு மேய்க்கிற குடும்பத்திலிருந்து, விவசாயம் செய்கிற குடும்பத்திலிருந்து வந்தோம்னு சொன்னாரு. உடனே வந்து இவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அப்படிலாம் சொன்னாங்களா சொல்லல?
சார், ஊடக பிரிவு அப்படிங்கிறதோ சோசியல் மீடியாவில் பேசுறதையோ நான் இங்க பொருட்படுத்தவே இல்லை சார்.
நீங்க நான் ஒரே ஒரு
நான் அதுக்கு வந்து நான் இந்த இடத்துல அதுக்கான ஒரு மதிப்பீடு கொடுத்து நான் விவாதத்துக்கே எடுத்துக்கல. நேரடியாக தலைவர்கள் மீது தலைவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டு தான்.
இன்னும் என்ன தவறு இல்ல இதுல?
நீங்க வந்து எப்படி திமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் விமர்சிச்சிருக்கிறாங்க, அவர்கள் மேல விமர்சனம் இருக்கு, பொதுவாக கருத்துக்களை சொல்லும் போது வர்ற வார்த்தைகள்னால இங்க பெரிய காயங்கள் ஏற்பட்டிருக்கு.
இன்னும்
ஆம், அதை நீங்க சுட்டி காண்பிக்க முடியாத வார்த்தைகளை சுட்டி காண்பிக்க வேண்டாம். ஆனால் அதை சுட்டி காண்பிக்கும் போது நானும் மேலோட்டமா தான் அந்த கேள்வியை வைக்கிறேன். ஒரு மாநில தலைவரை, அகில இந்திய கட்சியுடைய மாநில தலைவர் குறித்து அதே அகில இந்திய கட்சியில மற்றொரு கட்சியில இருக்கக்கூடிய மாநில தலைவர் பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறார்?
ஒரே ஒரு நிமிஷம் மட்டுமா, மரியாதைக்குரிய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மரணம் ஒரு துக்கம், ஒரு கடுமையான துயரம். அது வந்து மிகப்பெரிய அளவுல கண்டிக்கத்தக்கது. அந்த துயர நிகழ்ச்சியில போய் மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அதை இன்னும் பாரதிய ஜனதா கட்சியோடு முடிச்சு போட்டு அவர் பேசினது தொடங்கி வைத்தவர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை. அப்படி வரும்போது
கருத்தியல் ரீதியாக வைக்கிற விமர்சனங்களை கருத்தியலா எதிர்கொள்றதுக்கும் ஒருவரை நாம் சுட்டி காண்பித்து பேசுறதற்குமான வித்தியாசம் இருக்குல்ல சார்?
இல்லம்மா நீங்க இதுல இன்னொரு விஷயமும் நீங்க ஒண்ணு கேளுங்க.
இதற்கு முன்பு வந்து பிரியன் சார் இங்க இருக்கிறார், என்னை விட மூத்த பத்திரிகையாளர், நிறைய அனுபவம் மிக்கவர். சரி நிகர் சமமுள்ள இரண்டு அரசியல் இல்ல எந்த கட்சி, ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்குக்கு இன்னைக்கு கொடுக்கப்படுகிற முக்கியத்துவம் அவருடைய படுகொலை இதையெல்லாம் தாண்டி அவர் அகில இந்திய கட்சியுடைய மாநில தலைவர் அப்படிங்கிற புள்ளியில இருந்தே கணக்கில் எடுத்துக்கொண்டாம் என்றால், இங்க இரண்டு மாநில தலைவர்கள் மீது இவர் மீது அந்த விமர்சனம் வச்சிருந்தாலும் ஒரு பத்திரிகையாளரா நான் அந்த கேள்வியை கேட்பேன்.
ஆமா,
இந்த இடத்துல இந்த மாநில தலைவர் மீது வைக்கும் போது சரிசமமாக இருக்கக்கூடிய இடத்துல இதுக்கு முன்னாடி இவ்வளவு வெளிப்படையாக பேசி நான் பார்த்ததில்லை, அதனாலதான் இந்த கேள்வியை வைக்கிறேன்
நீங்க அதுக்கு நான் இன்னொன்னு இல்ல சகோதரிக்கு ஒரு நினைவுபடுத்துறதுக்காக சொல்ல அனுமதிச்சுங்கன்னா சொல்ல, பழைய செய்திகள் நிறைய கடுமையான வார்த்தைகள்லாம் திமுக விமர்சனங்கள்லாம் அதெல்லாம் இருக்கு. அதை நான் நாகரிகம் கருதி நான் இப்போது இந்த தலைப்பை தாண்டி நான் போக விரும்பல. அதே நேரத்துல திரு செல்வ பெருந்தகை அவர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரண நிகழ்ச்சியில இதை சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பொருத்தமான இடம் அது இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா குற்றம் நடந்திருக்கிறது, புலனாய்வு தொடங்கி இருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகளை மாற்றி இருக்கிறார். புலன் விசாரணை நல்ல திசையிலே செல்ல வேண்டும், கண்டிப்பாக குற்றவாளிகள் கடுமையாக கண்டுபிடிக்கப்படுவார்கள், கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்கிற நோக்கத்தில் முதலமைச்சருடைய அணுகுமுறை இருக்கிறது. அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த குற்றச்சாட்டை இல்ல அவரை வந்து
சார். அதை தான் நீங்க திரும்ப திரும்ப சொல்றீங்க. என்னுடைய கேள்வியானது அவர் கருத்தியல் ரீதியாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது நீங்களும் கருத்தியல் ரீதியாக அதை மறுக்கிறதற்கும் இல்லை இன்னொரு குற்றச்சாட்டை வைக்கிறதுக்கும் உங்களுக்கு தார்மீக உரிமை இருக்கு.
ஏமா ஒரே ஒரு செய்தி
தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஒரு தலைவரை நீங்க தனிநபர் சார்ந்து நீங்க வைக்கிற விமர்சனங்களை தான் நான் கேள்வி
சொல்ற
அதுக்கு நீங்க மறுப்பு தெரிவிச்சிருக்கலாமே.
எழுப்பிக்கிட்டே இருக்கேன்.
இல்ல, நீங்க இன்னொரு விஷயமும் சொல்ல மாட்டேங்கிறீங்களா? அவர் வந்து ஏற்கனவே வந்து அவர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் காவலில் இருந்தார் என்று அந்த உண்மையை சொன்னதுல என்ன தப்பு?
அது அந்த வரலாறை திரும்பி போய் நீங்க எடுத்து பாருங்க சார். அந்த வரலாறை நீங்க போய் திரும்பி எடுத்து பார்த்துட்டு பேசுங்க.
அவர் குண்டது அதை கேளுங்க. வழக்கு இப்போ அவரு கேஸ்ல அக்யூட்டல் ஆயிட்டாரு, அவர் மேல எந்த கேஸ் பெண்டிங் இருக்குன்னு நாங்க பேசல. ஆனால் அவர் ஏற்கனவே குண்டர் தடுப்பு சட்டத்தில்
அப்புறம் என்ன என்ன சார் இது? என்ன சார் இது? இது எப்படி நீங்க வந்து ஒரே ஃப்ரேம்ல அடக்குறீங்க ரெண்டு விஷயத்தையும்?
என்ன சகோதரி ஒண்ணு கேளுங்க, குண்டர் தடுப்பு சட்டத்தில் அவர் இருந்தார் என்பதும் குண்டர்களோடு தொடர்பிலே இருந்தார் என்றும் சொல்றது.
பேசுவோம். அப்ப ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அர்த்தமே இல்லைல்ல. அப்ப ஜட்ஜ்மெண்ட்டுக்கெல்லாம் அர்த்தமே இல்லை. செல்வம் சார் ஏதோ சொல்ல வந்தீங்க.
செல்வ பெருந்தகை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை குறிவைத்து அவர் தாக்கி, அதாவது அவர் அபாண்டமான சொற்களை சொன்ன காரணத்தால் பதில் சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது.
அதுதான் என்ன சொன்னாங்க, என்ன நடந்திருந்து அப்படிங்கிறதையும் பிரியன் சார் இங்க சொன்னாரு.
இன்னும் கூட ஒன்னே ஒண்ணு இன்னொரு
திரும்ப திரும்ப நீங்கள் அதையே குறிப்பிடுகிறீர்கள்.
சகோதரி இல்ல, அதுக்கு இல்ல சகோதரி கேளுங்க.
நாம பேசலாம்.
இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, காவல்துறையினுடைய புலனாய்வுல இருக்கிற ஒரு விஷயத்த மிக கொடூரமாக நடந்த ஒரு கொலை சம்பவம் நடந்து முடிந்த
அப்படி பார்த்தா காவல்துறையோட புலனாய்வுல தான் இருக்கு.
மைக்கேல்பட்டி விவகாரத்துல பொய் சொன்னார் உங்க தலைவர். நானும் அமைதியா இருக்கேன். அது விசாரணையில இருக்கும்போது ஒரு சிறுமி, ஒரு மைனர், அந்த பெண்ணோட வீடியோவை ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்து அதை வெளியிட்டாரு.
பேசுவோம்
அதை விட ஒரு கேவலம் எதுவும் கிடையாது ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு.
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்
அதான்
அப்ப
பேசுவோம்
இன்னொன்னு கேளுங்க. நான் ஒரே ஒரு விஷயம், உங்க டைம் சார்
விசாரணையில் இருக்கிற விஷயத்த ஏன் அதை வெளியிட்டாரு? பாஜக அண்ணாமலை செஞ்சா ஒரு நியாயம், மத்தவங்க செஞ்சா அநியாயமா?
இல்ல கேளுங்க சார். திரு செல்வ பெருந்தகை அவர்கள் குற்ற வழக்கிலே ஏற்கனவே குற்ற வழக்கில் தொடர்பு
சார், திரும்ப திரும்ப நீங்க
ஏங்க இல்லைங்க,
படுத்தி விடுதலை ஆகியிருக்கலாம்.
அதையே சொல்லிட்டு இருக்கீங்க சார்.
சரி இல்ல
அது அவர்
பேசலாம்.
இல்ல
மத்திய
இருந்ததை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்? அது இருந்தா இப்ப இல்ல, அன்னைக்கு குற்ற வழக்குல இருந்தார் அப்படி
இப்போ அண்ணன் செல்வ பெருந்தகையுடைய கான்டாக்டுக்கான விவாதம் கிடையாது இது.
நீங்க அதை அப்படி
சொல்லுங்க.
அவருடைய கான்டாக்ட் என்னன்னு மக்கள் அங்கீகரிச்சிட்டாங்க.
மாத்த ட்ரை பண்றீங்க. இல்ல, நீங்க வந்து மாத்த ட்ரை பண்ணாதீங்க சார்.
இப்ப இந்த விவாதம் என்பது
நான் அதுக்குள்ளேயே போகல. நான் கேட்டது நீங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள் தரக்குறைவாக பேசினாங்கன்னு ஒரு விமர்சனத்தை வைச்சதன் அடிப்படையில் இதை வச்சேன்.
அப்ப இன்னைக்கு வரைக்கும் திமுக தலைமை என்ன செஞ்சிருக்கணும்?
நாம தொடர்ந்து
RS Bharathi அவர்களுடைய கருத்து தவறுன்னு சொல்லியிருக்கணுமா வேண்டாமா?
அது அந்த இடத்துக்கு தான் வரீங்க.
துரைமுருகனுடைய கருத்து தவறுன்னு சொல்லியிருக்கணுமா வேண்டாமா?
அதுதான் மீண்டும் மீண்டும் நீங்க இதை தான் சொல்றீங்க.
அதை சொல்லுங்க.
தொடர்ந்து பேசுவோம்.